நாட்டினுடைய பாராளுமன்றம் நேற்று கௌரவ ஜனாதிபதி அவர்களினால் கலைக்கப்பட்டுள்ளது. அதனைத் தொடர்ந்து நம்மளுடைய பாராளுமன்ற உறுப்பினர்கள் அனைவரும் முன்னாள் கௌரவ பாராளுமன்ற உறுப்பினர்களாக ஆக்கப்பட்டிருக்கின்றார்கள். இன்னும் 2 மாதத்திற்கிடையில் அரசு ஒரு பாராளுமன்ற தேர்தலை நடத்துவதற்கு அனைத்து விதமான வேலைகளை முன்னெடுத்து வரும் நிலையில் நமது பாராளுமன்ற உறுப்பினர்களும், அதாவது முன்னாள் கௌரவ பாராளுமன்ற உறுப்பினர்கள் அனைவரும் அடுத்த தேர்தலில் எவ்வாறு வெற்றி பெறலாம், மக்களுடைய வாக்குகளை எவ்வாறு பெறலாம், அவர்களை எவ்வாறு மடையர்களாக்கி அவர்களுடைய வாக்குகளை பெற்று மீண்டும் பாராளுமன்றம் சென்று தங்களுடைய சுயநலத்துக்காகவும் தங்களுடைய குடும்பத்திற்காகவும் எவ்வாறு பாடுபடலாம் என்பதையே சிந்திக்க ஆரம்பித்திருப்பார்கள். மக்களாகிய நீங்கள் அவர்கள் மீண்டும் பாராளுமன்ற தேர்தல் ஒன்றிலே களமிறங்கினால் அவர்களை படுதோல்வி அடைய செய்ய வேண்டும். பெருந்தலைவர் கௌரவ அஷ்ரஃபின் அகால மரணத்தின் பின்பு கல்முனை தொகுதியிலே பாராளுமன்ற உறுப்பினர் தேர்தல் ஒன்றிலே இளம் வேட்பாளராக களமிறங்கிய காக்கா ஹரிஸ் அத்தேர்தலிலே அமோக வெற்றி பெற்று பாராளுமன்றம் சென்றார். அன்றிலிருந்து நேற்று வரை அவர் பாராளுமன்ற உறுப்பினராக இருந்திருக்கின்றார், ஒரு இராஜாங்க அமைச்சராக இருந்திருக்கின்றார், ஒரு பிரதி விளையாட்டுத்துறை அமைச்சராக இருந்திருக்கின்றார். ஆனால் அவரால் மக்களுக்கு தனக்கு வாக்களித்த மக்களுக்கு எதுவிதமான நிரந்தரமான சேவையை அவரால் செய்ய முடியவில்லை. காலத்துக்கு காலம் அவரால் அடிக்கற்களை மட்டும் நாட்ட முடிந்தது. சில விளையாட்டு உபகரணங்களை சில விளையாட்டு கழகங்களுக்கு வழங்கியிருக்கின்றார். மாறாக எந்த விதமான நிரந்தரமான சேவையையும் அவரால் செய்ய முடியவில்லை. 22 வருடங்கள் மேலாக கல்முனை தொடக்கம் மாளிகைக்காடு வரை கடலரிப்பு ஏற்பட்டு இன்று வரை நடைபெற்று கொண்டிருக்கின்றது. கடல் அரிப்பு அதனை நிரந்தரமாக தடுக்க முடியாத ஒரு கௌரவ பாராளுமன்ற உறுப்பினர் காக்கா ஹாரிஸ். அவர் மீண்டும் பாராளுமன்ற தேர்தல் ஒன்றிலே களமிறக்கினால் மக்களாகிய நாங்கள் அவரை படுதோல்வி அடைய செய்ய வேண்டும். இல்லாவிடின் இந்த கல்முனை தொகுதியிலே அவர் மீண்டும் பாராளுமன்றம் சென்று மேலும் ஒரு 22 வருடம் பாராளுமன்றத்திலே அவருக்காகவே பாடுபட்டு, அவருக்காகவே தனது சுயநலத்துக்காக பாடுபட்டு அவருடைய குடும்பத்திற்காகவே பாடுபடுவார். ஆனால் மக்களுக்காக எந்த விதமான சேவையையும் செய்ய மாட்டார். ஆக அவரை ஒரு பாராளுமன்ற தேர்தல் ஒன்றிலே களமிறங்குவாராயின் அவரை படுதோல்வி அடைய செய்வதே சிறந்த முடிவு.